பிரியமான பிள்ளைகளே, உங்கள் வாழ்வில் திடீர் பணம் வந்து உங்கள் வாழ்க்கை பாதை செழிக்க செய்ய உங்கள் தந்தை நான் வந்துள்ளேன். என் பிள்ளைகளே, பயப்படாதீர்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். நான் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவை திறக்கப் போகிறேன். நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து என் ஆசீர்வாதம் வரும். உபாகமம் அதிகாரம் 28 வசனம் 12இல் சொல்லப்பட்டது போல், கர்த்தர் உனக்காக வானத்தை திறந்து அருள்வார். திடீர் நிதி ஆசீர்வாதம் என் பிள்ளைகள் வாழ்வில் வரப்போகிறது. மகனே, மகளே, நீ உழைத்த உழைப்புக்கான பலன் வரப்போகிறது. இனி தாமதிக்கப்படாது. ஆனால் அது காணாமல் போகவில்லை. நான் அதை இரட்டிப்பாக உனக்கு திருப்பி தருவேன். நீதிமொழிகள் அதிகாரம் 13 வசனம் 12இல் சொன்னது போல், தாமதித்த நம்பிக்கை மனதை வாட்டும், நிறைவேறும். வாஞ்சை ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நான் உன் கைகளில் வெற்றியை வைப்பேன். நான் உன் கைகளில் நிரப்புவேன். நான் உன் வீட்டில் அமைதியையும் செழிப்பையும் உண்டாக்குவேன். என் பிள்ளைகள் வாழ்வில் வாழ்க்கை பாதை இன்றே செழிப்பாக போகிறது. நான் உன் காலடியில் பாதையை சமப்படுத்துகிறேன். முன்பு மூடப்பட்ட கதவுகள் இப்போது திறக்கப்படும். நான் உன்னை உயர்த்துகிற தேவன். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் வசனம் 5இல் சொல்லப்பட்டது போல், உன் வலிகளை கர்த்தரிடம் ஒப்புவித்து விடு. அவர் மேல் நம்பிக்கை வைப்பாயாக, அதை அவர் நிறைவேற்றுவார். நீ எங்கே சென்றாலும் என் கிருபை உன்னை தொடர்ந்து வரும். உன்னை யாரும் தடுக்க முடியாது. நான் உன்னுடன் இருக்கிறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில், தொழிலில், வேலையில் எதை செய்தாலும் நம்பிக்கையோடு அந்த வேலையை செய்யுங்கள். உங்கள் தந்தை நான் அதற்கான பலனை உங்களுக்கு தருவேன். அந்த வேலையை உங்கள் தந்தை நான் ஆசீர்வதிப்பேன். என் கிருபை உங்களுடன் இருக்கும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நான் உதவுவேன். மக்கள் இது எப்படி ஏற்பட்டது என்று கேட்பார்கள். அப்பொழுது நீ சொல்ல வேண்டியது ஒன்றே, இது என் தேவனுடைய கிருபை. யாத்திராகமம் அதிகாரம் 14 வசனம் 14 சொல்லப்பட்டது போல், தேவன் உங்களுக்காக போராடுவார். நீங்கள் அமைதியாக இருங்கள். இழந்தது மீண்டும் வரும், நின்றது நகரும், முடங்கியது மலரத் தொடங்கும். நீ உன் வாழ்வில் எதையெல்லாம் இழந்தாயோ அவற்றையெல்லாம் பல மடங்கு திரும்பத் தருவேன். உன் தொழில் முடங்கி இருந்தால் அந்த தொழிலை நான் மேன்மைப்படுத்துவேன். உங்கள் வாழ்வில் இருந்த சிக்கல் சிரமமெல்லாம் நீங்கி உன் வாழ்க்கையிலும் உன் பிள்ளைகள் வாழ்வில் உங்கள் தந்தையின் ஆசீர்வாதம் மலரத் தொடங்கும். பண நெருக்கடி முடிவடையும் காலம் வந்துவிட்டது. நீ சந்தித்த நிதி நெருக்கடி இன்று முறிந்து விடுகிறது. நான் உனக்காக புதிய வருமான வழிகளை திறக்கிறேன். பிலிப்பியர் அதிகாரம் 4 வசனம் 19இல் சொன்னது போல், என் தேவன் தன் மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுவார். உன் வீடு கடனின்றி நிற்கும். உன் கைகள் குறைவின்றி நிறையும். உன் வீட்டில் உள்ள பற்றாக்குறைகள் அனைத்தையும் நீக்கி உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் சிறப்பாக குறைவின்றி நடக்கும். உங்கள் தந்தை உங்கள் பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதிப்பேன். நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவாக ஆசீர்வதிக்கப்படும். என் பிள்ளைகளை, இன்று உங்கள் வாழ்க்கையில் புதிய காலம் தொடங்குகிறது. என் சமாதானமும் செழிப்பும் உங்களை தொடரும். இனி குறைவுகள் இல்லை, இனி கட்டுப்பாடுகள் இல்லை. உங்கள் கைகளில் ஆசீர்வாதம் பொங்கி வரும். நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் வருவதற்கான நேரம் வந்துவிட்டது.
உங்கள் தந்தை உங்களுக்கு திடீர் முன்னேற்றத்தை தருவேன். நீ நடக்கும்போது கதவுகள் தானாக திறக்கும். உங்கள் கைகளில் இருக்கும் பணம் பல மடங்காக பெருகும். அதிசயப்படும் விதத்தில் நீ பேசும்போது அதிகாரம் உண்டாகும். உன் வாழ்க்கைக்கு நான் ஒரு புதிய திசையை கொடுக்கிறேன். உங்கள் தொழிலில் வேலையில் தடைப்பட்டிருந்த வேலைகள் சிறப்பாக நடக்கும். வரவேண்டிய பண வரவுகள் பல மடங்காக வரும். நிதி பற்றாக்குறை நீங்கும். உங்களுக்கு வரவேண்டிய தொழில் முன்னேற்றம் உங்கள் தந்தை தரும் திசையில் இருந்து வரும். அவற்றை மனிதர்கள் மூடலாம். உங்கள் தந்தை தரவேண்டிய வருமானத்தை நான் சொல்லும் திசையில் இருந்து தருவேன். இனி உன் கண்ணீர் வீணில்லை. உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படாமல் போகவில்லை. உன் உழைப்பின் பரிசை நான் திருப்பிக் கொடுக்கிறேன். பணம் வரும் வழியில் ஆசீர்வாத கதவுகள் திறக்கப்படுகின்றன. நீ பணத்தில் சந்தித்த குறைவு, கடன் அழுத்தங்கள் இவை இன்று உடைந்துவிடும். ஏனெனில் உங்கள் தேவன் நான் உன்னை குறைவின்றி வாழ செய்ய வருகிறேன். நான் என் பிள்ளைகள் முன்னே செல்கிறேன். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். பிலிப்பியர் அதிகாரம் 4 வசனம் 19 சொல்லப்பட்டது போல், என் தேவன் தன்னை ஐஸ்வர்யத்தின்படி எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுவார். நீ பயன்படுத்தும் கைகளுக்கு நான் ஆசீர்வாதம் சேர்க்கிறேன். வேலை செய்யும் இடத்தில் உன் பெயர் உயர்வடையும். உன் வருமானத்தை உங்கள் தந்தை பல மடங்கு இரட்டிப்பாக்குவேன். உன் வணிகத்தில் நான் வளர்ச்சி தருவேன். நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உதவி வரும். கதவுகளை நான் திறப்பேன். மனிதர் மூடிய கதவுகள் கூட நான் திறந்தால் யாரும் தடுக்க முடியாது. உங்கள் வாழ்க்கை பாதை இன்றோடு சமமாகும். உங்கள் வாழ்க்கை பயணத்தில் பல தடைகள் வந்தன. ஆனால் நான் உன் காலடிகளை வலுப்படுத்துவேன். நீ முன்பு தள்ளுபடி செய்யப்பட்ட இடத்தில் இப்போது ஏற்றுக்கொள்ளப்படுவாய். நான் என் பிள்ளைகள் இருப்பிடத்தை பார்க்கிறேன். உன்னை உயர்த்துகிறேன். நிதிக்காக நீ கேட்ட பிரார்த்தனைக்கு நான் பதில் தருகிறேன். ஏனெனில் உங்கள் தந்தை இரக்கத்தின் தேவன். சங்கீதம் அதிகாரம் 37 வசனம் 5 சொல்லப்பட்டது போல், உன் வழிகளை கர்த்தரிடத்தில் ஒப்படைத்து விடு. அவர் மேல் நம்பிக்கை வை. அவர் அதை நிறைவேற்றுவார். நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த தாமதம் அது தண்டனை அல்ல, அது தயாரிப்பு தான். உன்னை உயர்ந்த இடத்திற்கு எடுத்துச் செல்ல தயாரித்தேன். இனி தடை இருக்காது. இனி தாமதம் இல்லை. உன் முன்னேற்றம் வேகமாக வரும். இனி என் பிள்ளைகள் வாழ்வில் நிதி புரட்சி வரும். உன் வாழ்க்கையில் நான் போராடும் தேவன். நீ சோர்ந்து போகும்போது நான் உனக்காக முன்னே செல்கிறேன். உன் குடும்பத்தில், உன் பணத்தில், உன் வேலையில், உன் உடலில் நான் புதியதை செய்கிறேன். யாத்ராகமம் அதிகாரம் 14 வசனம் 14 சொன்னது போல், தேவன் உங்களுக்காக போராடுவார். நீங்கள் அமைதியாக இருங்கள். உங்கள் தொழிலில், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எதிர்ப்பாக வரும் எதிரியை நினைத்து சீற்றம் அடையாதே. உங்கள் தந்தையை நான் பார்த்துக் கொள்வேன். நீங்கள் அமைதியாக இருங்கள். நீ இழந்ததை நான் மீட்டுத் தருவேன். உனக்கு மறுக்கப்பட்டதை நான் திரும்ப கொடுக்கிறேன். உன் கைகளில் இருக்கும் சிறியதை நான் பெரியதாக்குவேன். இது உன் வாழ்க்கையில் பொற்காலம். உன் வீட்டில் அமைதி பெருகும். உன் வருவாய் பெருகும். உன் உடல் வலிமை பெறும். உன் உள்ளத்தில் பயம் நீங்கும்.
இன்று முதல் என் கிருபையும் ஆசீர்வாதமும் உன்னையும் உன் பிள்ளைகளையும் தொடர்ந்து வரும். நீ நின்ற இடத்தில் வெற்றி எழும்பும். நீ தொடும் காரியங்களில் என் ஆசீர்வாதம் பல மடங்கு இருக்கும். உங்கள் தந்தை உங்களுக்கு நினைக்கிற யோசனைகள் நன்மையானவை. உன் வீட்டில் நான் ஒளி ஊற்றுகிறேன். உன் மனதில் அமைதி, உன் பணப்புழக்கத்தை பெருக்கி தருவேன். உன் வம்சத்திற்கு பாதுகாப்பு தருவேன். இனி பயப்படாதே. நீ என் பிள்ளை, என் கையில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். உன் மீது செழிப்பு, உன் மீது திடீர் முன்னேற்றம், உன் மீது என் கிருபை உன்னை சுற்றி காத்து நிற்கும். ஆமேன். நாட்களாக மனதில் வைத்திருந்த அந்த கவலைகளையும், அந்த தேவைகளையும், அந்த சொல்லால் வைத்திருந்த பயங்களையும் உங்கள் தந்தை நான் அறிவேன். நீ அமைதியாய் கேட்ட ஜெபங்களை கேட்காமல் இருக்கும் தேவன் நான் அல்ல. உனக்கு தேவையான பணம் வந்தடையும் நேரம் நெருங்கிவிட்டது. என் பிள்ளைகள் இந்த காரியங்களுக்கு பணம் வேண்டும் என்று சொல்வதே உங்கள் தந்தை நான் அறிவேன். நீ எதிர்பார்த்த பணவரவு, நீ தேடி காத்திருந்த பணவரவுகள், இவை அனைத்தும் வெறும் பணம் அல்ல, என் கிருபையால் வரும் ஏற்பாடுகள். நான் உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பங்களாக ஏற்படுத்தும் தேவன். நீ நினைக்காத வழிகளில் என் கொடைகள் உன்னை தேடி வரும். நீ தள்ளி போகாமல், குறைவில்லாமல், நீ அவமானம் ஏற்படாமல் வாழ நான் உனக்கு அளிப்பேன். நீ உன் கைகளால் செய்யும் காரியங்களில் ஆசீர்வாதமும் அதிகரிப்பும் இருக்கும். நீ உழைத்த உழைப்பால் என் கிருபை பலன் காணப்படும். நான் உன் வாழ்க்கை பாதையை செழிக்கும் பாதையாக மாற்றுவேன். உன் எதிர்காலம் இருள் அல்ல, ஒளி குறைவு அல்ல, போதுமானது போதுமானது அல்ல, அதிகரிப்பு. உன் வாழ்க்கை குறைவாக போகவில்லை, உயர்ந்து வருகிறது. உன் கைகளை காலியாக வைத்திருக்க மாட்டேன். உன் கண்களை கண்ணீரில் வைக்க மாட்டேன். உன் நாளை இருளில் விட மாட்டேன். நான் உன் வாழ்க்கையை செழிக்க நடத்துவேன். உனது தேவைகள் பூர்த்தியாகும். உனது பாதை ஆசீர்வாதத்தால் நிறையும். என் கிருபை உன்னோடு இருக்கும். அமைதியாயிரு என் பிள்ளையே, உன் வாழ்வில் சிறந்த நாட்கள் இப்போதே தொடங்குகின்றன. உங்கள் தந்தை ஆசீர்வாதம் உங்களை எப்போதும் நிரப்பும். ஆமேன்.